வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் Two Way switch எப்படி நாங்கள் கூட்டுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த Two Way switch வந்து எங்கே நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டா ஒரு முக்கியமான இடங்களில், அதாவது நாங்கள் ஒரு மெயின் என்ட்ரன்ஸில் உள்நுழையும் போது இந்த சுவிட்சை ஒன் பண்ணிவிட்டு நாங்கள் உள்நுழையிறோம். அதே நேரம் ஒரு இடத்த போய் ரீச் ஆகிட்டோம்னு சொன்னால் அந்த இடத்துல அந்த லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் ரூமுக்கோ எங்கேயோ போகிறதுக்கு நாங்கள் அதை அந்த சுவிட்சை வந்து பயன்படுத்த போகிறோம். இது அதிகமாக பயன்படுத்துகிறது படிக்கட்டு, கொரிடோர் இப்படியான இடங்களுக்கு இந்த சுவிட்சை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதாவது ஸ்டெப்ஸுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக நாங்கள் பயன்படுத்துவோம். அதே மாதிரி கொரிடோருக்கும் நாங்கள் இந்த சுவிட்சை வந்து பயன்படுத்துவோம். இது வந்து ரெண்டு சுவிட்ச். இது வந்து ஒன் கேங் two way சுவிட்ச். இந்த சுவிட்சில் வந்து கேங் வந்து மாறி மாறி போய்கொண்டே இருக்கும். இப்போ சாதாரண சுவிட்சுண்டா ஒன் கேங் ஒன் வே அப்படின்ட்டு இருக்கும். இந்த இந்த Two Way சுவிட்சை பொறுத்தவரையில் ஒன் கேங் டூ வே அப்படின்ட்டு ஒரு ஒரு மாடலும், டூ கேங் டூ வே அப்படின்ட்டு ரெண்டாவதும், த்ரீ கேங் டூ வே அப்படின்ட்டு மூணாவதும், நாலாவது வந்து ஃபோர் கேங் டூ வே அப்படின்ட்டு இதுவும், அடுத்தது வந்து ஃபைவ் கேங் டூ வே அப்படின்ற ஐட்டத்துலேயும் அஞ்சு வகையான சுவிட்சுகள் இருக்கும். இது நீங்கள் பார்க்குறது வந்து ஒன் கேங் two way சுவிட்ச். அதாவது ஒன் கேங்ன்றது இங்கே இருக்கிற ஒரு பக்கம், டூ வேன்றது இங்கே இருக்கிற இந்த பக்கம். இது மாதிரி ஒவ்வொரு சுவிட்சும் வந்து ஒவ்வொரு வகையாக இதனுடைய, அதாவது இது ஒவ்வொன்றும் விரிவடைஞ்சு கொண்டு செல்லும். இப்போ இப்படி ஒன்று இருந்துட்டா இது ஒன் கேங் டூ வே, இது இப்படி இது ரெண்டும் இப்படி இணைஞ்சிருந்துன்னு சொன்னால் டூ கேங் டூ வே அப்படி வரும். சரிதானே? இதில் ஃபோட்டோக்கள் இருந்துன்னு சொன்னால் அதை நான் இதில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள் என்னென்ன வகை இருக்குது அப்படின்ட்டு. சரி, இந்த சுவிட்சை வந்து நாங்கள் பாவிக்கிறதுக்கு வந்து நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு படிக்கட்டில் நாம் ஸ்டார்ட்டில், அதாவது என்ட்ரன்ஸில் வந்து நாங்கள் இந்த சுவிட்சை ஒன் பண்ணிவிட்டு நாங்கள் படிக்கட்டில் மேலே ஏறி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நாங்கள் போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போனோடனே அங்கே எங்களுக்கு லைட் தேவையில்லை. நாங்கள் ரூம் லைட்டை ஆன் பண்ணிவிட்டு இந்த லைட்டை அடைக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆஃப் பண்ணணும் அப்படின்ட்டா இந்த சுவிட்சை வந்து சுவிட்ச் டூவில் நாங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த லைட்டை போயிடலாம். அதுக்கான வயர் கனெக்ஷன் எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த காணொளி முழுமையாக இருக்கும். இன்றைக்கு தான் எங்களோட காணொலியை நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இதுக்கு நான் நீங்கள் வந்து இங்கே ரெண்டு மூணு வயர் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து சிகப்பு மஞ்சளாக ரெண்டு வயர். இது வந்து என்னத்துக்குண்டா உங்களை வந்து இது வந்து யூனிக்காக உங்களுக்கு காட்டுறதுக்காக என்னென்ன லைனை எப்படி கொடுக்குறோம் அப்படின்ட்டு ஐடென்டிஃபை ஈஸியாக பண்ண முடியும், அதுக்காக இது வந்து எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இங்கே ஒரு துண்டு ப்ளூ வயரும் ஒரு துண்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, அதே நேரம் இங்கே ஒரு லைட் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு டியூப் லைட் வந்து ரெண்டு அடி டியூப் லைட் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கும் இங்கே வந்து ரெண்டு வயர் போட்டு நான் இதை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து தேவைப்படும். நான் இந்த சுவிட்சை வந்து ஒன் பண்ணி ஆஃப் பண்ணி காட்டுறதுக்கு இது தேவைப்படும். சரி, இந்த லைட்டை வந்து நாங்கள் இங்கே வச்சுடுவோம். இங்கே வச்சுட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த சுவிட்சுக்கு வந்து நாங்கள் வயர் கொடுக்க போகிறோம்.
இப்போ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலாவது வயரை வந்து சரி, இன்னும் ஒரு விடயத்தை நான் முன்னுக்கே சொல்லிடுறேன். இங்கே வந்து இது பார்த்தீங்கன்னா கொமன் அப்படி இல்லாட்டி லைட் அப்படின்ற இடத்த இந்த சிங்கிள் வே இருக்கிறத வந்து நாம் பார்த்துக்குவோம். இது வந்து ஒன் கேங் அப்படின்னு சொல்கிற இடத்துல இது இருக்கும். இது வந்து கொமன் அல்லது லைட். சில சுவிட்சில் வந்து கொமன்னு எழுதியிருப்பாங்க, சில இதில் வந்து சிஓஎம்னு மட்டும் எழுதியிருப்பாங்க, சில இதில் வந்து எல்லுன்னு மட்டுமே எழுதியிருப்பாங்க. எப்படி எழுதியிருந்தாலுமே இது ஒரே வேலையைத்தான் இது செய்யும். அதே மாதிரி இந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல் ஒன்னு எழுதியிருப்பாங்க ஒரு லைன். அடுத்து பார்த்தீங்கன்னா வே என்று எழுதியிருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு இருக்கிறதால வே ஒன் வே டூ அப்படின்ட்டு இருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. அப்போ இதை வந்து நாம் குழம்பிக்கொள்ள தேவையில்லை. இது வந்து நாங்கள் கன்ஃபார்மாக இந்த வேலையை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ இதில் நாங்கள் எல் ஒன் எல் டூ அப்படின்ட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் எல் ஒன்னிலேருந்து இந்த சுவிட்சின் எல் ஒன்னுக்கு ஒரு கனெக்ஷன் போட்டுடலாம். இப்போ சுவிட்ச் ஒன்னில் எல் இருக்குது அப்படின்டா, அதாவது எல் ஒன் இருக்குது அப்படின்டா சுவிட்ச் டூவிலையும் எல் ஒன் இருக்கும். அதுக்கு நாங்கள் இந்த ஒரு ஒரு கனெக்ஷன் கொடுத்து கொள்ளணும். சரிதானே? இதை வந்து நாங்கள் கொடுப்போம். இப்போ வந்து இந்த ரெண்டு ஒயரையும் ஒரு ஒயருக்கு ஒரு ஒயர் இதை அப்படி எடுத்துடுவோம். எடுத்துட்டு நாங்கள் இங்கே டூ வே அப்படின்ற இருக்கிற இடத்துல இந்த ஒயரை நாங்கள் கனெக்ட் பண்ணுவோம். எங்கே வேணாலும் நாங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒன் வேயில் ஸ்டார்ட்டில் கனெக்ட் பண்ணாலும் சரி, டூ வேயில் இது கனெக்ட் பண்ணாலும் சரி, இதை வந்து நாங்கள் கனெக்ட் பண்ணிவிடுவோம். இது வந்து ஈஸியாக இருக்கும். இது டூ வேயில் நாங்கள் இது வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறேன், டூ வேயில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இங்கேயும் வந்து நான் இதை ஒன் வேலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், டூ வேலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனையுமே இல்லை. இது ரெண்டுலையும் நாங்கள் எங்கேயுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒன் வேல கனெக்ட் பண்ணுமா டூ வேல கனெக்ட் பண்ணுமா அப்படின்ற கவலை எங்களுக்கு தேவையில்லை. ரெண்டுலேயுமே நம்ம கனெக்ட் பண்ணலாம். இங்கே ஒன் வேண்டா இங்கேயும் ஒன் வேல கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே டூ வேன்னு சொன்னால் இங்கேயும் டூ வேல கனெக்ட் பண்ணிக்கலாம். அல்லது இங்கே ஒன் வே இங்கே டூ வே எப்படி வேணாலும் இது வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரே வேலையைத்தான் இந்த சுவிட்ச் செய்யும். சரி, இப்போ நாங்கள் இங்கேயும் இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கொள்வோம். இப்போ நாங்கள் இங்கே டூ வேல கனெக்ட் பண்ணால நான் இங்கே வந்து ஒன் வேலையும் கனெக்ட் பண்ணலாம், டூ வேலையும் கனெக்ட் பண்ணலாம்னு சொன்னேன். அதே மாதிரி நான் இங்கே டூ வேலையே இதை வந்து கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து இங்கே டூ வே இங்கேயும் டூ வேல கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது ரெட் வேர் எடுத்துக்கொள்வோம். இதையும் இதே மாதிரியே நாங்கள் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
சரி, உங்களுக்கு இப்போ இது வந்து தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து டூ வேயில் கனெக்ட் பண்ணினதை இங்கே வந்து டூ வேயில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். அதே நேரம் இந்த பகுதியில் ஒன் வேயில் கனெக்ட் பண்ணதை இங்கே எடுத்து நாங்கள் ஒன் வேயில் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு இது வந்து தெரியும் எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த கனெக்ஷன் இவ்வளோ தான். இதை எப்படி விடுவோம்? இதுண்ட தூரம் வந்து எங்களுடைய கட்டிடங்களுக்கு ஏற்ற வகையில் இது வந்து வேறுபடும். அது வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரி, இங்கே நான் முதலே சொல்லியிருந்தேன், மேல் பகுதியில் வந்து இந்த ஒரு ஹோல் இருக்கிற பக்கத்தில் எல் எல்லுன்னு எழுதியிருப்பாங்க. அதே நேரம் கொமனுண்டும் எழுதியிருப்பாங்க. இந்த கொமனில் ஒரு லைனை வந்து, அதாவது ரெண்டு சுவிட்ச் இருக்குது, கொமனில் ஒரு பக்கத்துக்கு வந்து டிபியில் இருந்து வாரதை வார லைவ் லைனை வந்து, அதாவது பவர் லைனை வந்து அங்கே கனெக்ட் பண்ண போகிறோம். இன்னொன்றில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், மற்ற பக்கம் சுவிட்சில் இருந்து இந்த லைட்டுக்கு அதை நாங்கள் கனெக்ட் பண்ண போகிறோம். இது வந்து டிபிக்கு எந்த எது எங்களுக்கு கிட்டவாக இருக்குதோ அந்த பகுதியில் இருக்கிறத வந்து நாங்கள் லைவாக இதில் எடுத்துக்கொள்வோம். எது பல்புக்கு கிட்டவாக இருக்குதோ அந்த பகுதியில் இருக்கிறத வந்து நாங்கள் பல்புக்கு பவர் எடுக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்திக்கொள்வோம். இதுதான் எப்போவுமே வளமையாக இருக்கும். அதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ டிபியில் இருந்து எடுக்கிற இடத்துக்கு நாங்கள் இந்த வயரை கனெக்ட் பண்ணுவோம். இது வந்து டிபிக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கொள்வோம். சாரி, இந்த பக்கத்துக்கு கனெக்ட் பண்ணிக்கொள்வோம். இது வந்து எங்களோட பவர் லைன், மெயின் பவர் வந்து இந்த சுவிட்சுக்கு டிபியில் பவர், அதாவது பியூஸ் பாக்ஸ் அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க, அதுக்கு இந்த வயர் வந்து அதிலிருந்து சுவிட்சுக்கு வாரதாக இதை கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு இது அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நான் ஆல்ரெடி ஒரு லைட் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அந்த லைட்டில் இருந்து பவர் லைனை மட்டும் எடுத்து நியூட்ரல் வந்து அது வேறு இடத்துக்கு போக போகுது. இந்த பவர் லைனை மட்டும் எடுத்து இங்கே வந்து இந்த கொமன் அப்படின்னு சொல்கிற இடம் அல்லது எல்லுன்னு இருக்கிற இடத்துல நான் இதை வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து நான் இங்கே ரெண்டு வகையாக லைன் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே வந்து இது வந்து வே டூவிலேருந்து வே டூவுக்கும் வே ஒன்னிலேருந்து வே ஒன்னுக்கும் இங்கே வந்து ரெண்டு கலரில் ரெண்டு வயர் வந்து போட்டு உங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறேன் ஒரு விஷயம். அதே நேரம் இதில் வந்து கொமனில் இருந்து ஒரு வயர் எடுத்து நான் இங்கே இந்த லைட்டுக்கு கொடுத்துருக்கிறேன். இங்கே இது பார்க்க உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து அதை எடுத்து கொடுத்துருக்கிறேன். அதே நேரம் இன்னும் ஒரு வயர் பார்த்தீங்கன்னா லைட்லேருந்து ஒரு நியூட்ரல் வயர் தேவை. எப்போவுமே நியூட்ரல் இல்லாமல் லைட் எரியாது, நியூட்ரல் வயர் தேவை. அதுவும் இங்கே எடுத்து இதை வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் வந்து டிபி டிபி லைனுக்கு எடுத்து போக போகிறேன். இதை எடுத்து ஓகே. அதே நேரம் இந்த சுவிட்சில் இருக்கிற இந்த ப்ளூ ஒயர் இது வந்து டிபிக்கு எடுத்து போகிற ஒயராக இருக்கும். சரிதானே? இப்போ மெயினாக சொல்ல போனால் இந்த ஒயர் ரெண்டுமே வந்து நான் பவருக்கு எடுத்து செல்ல போகிறேன், டிபி பாக்ஸுக்கு எடுத்து கொண்டு போக போகிறேன். இது வந்து லைட்டுக்கு வந்துடுச்சு. இங்கே வந்து வே ஒன்னுலேருந்து வே வே ஒன்னுக்கு இங்கே ஒரு லைன், அதே மாதிரி வே டூவிலேருந்து வே டூவுக்கு இங்கே ஒரு லைன் எடுத்துட்டேன். இது வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதை வே ஒன்னுலேருந்து வே டூவுக்கு எடுக்கலாம், வே டூவிலேருந்து வே ஒன்னுக்கு எடுக்கலாம், நோ ப்ராப்ளம். இது வந்து இந்த பவரை இந்த சுவிட்சுக்கும் இந்த பவரை இந்த சுவிட்சுக்கும் மாறி மாறி இது கன்வெர்ட் பண்ணுறதுக்காக மட்டுமே இந்த வயர் வந்து பயன்படுத்துகிறோம். சரி, அடுத்தது இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த பவர் லைனை வந்து நாங்கள் ஒரு ப்ளக் பாயிண்டில் கொடுத்து நாங்கள் இதை செக் பண்ண போகிறோம். இந்த லைட் வந்து எரியுதா அப்படின்ட்டு நாங்கள் செக் பண்ண போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த சுவிட்சை வந்து நாம் இப்படி கவுட்டு வச்சுடுவோம். கவுட்டு வச்சா தான் உங்களுக்கு தெரியும் இப்போ வந்து நாங்கள் என்ன கண்டிஷனில் இது இருக்குது அப்படின்றது வந்து உங்களுக்கு விளங்கும் என்றக்காக கவுட்டு வைக்கிறேன். சரி, இப்போ வந்து நாங்கள் இதுக்கு வந்து இந்த பவரை வந்து நாங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து நாங்கள் பவர் வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். அது எங்கே கொடுத்துருக்குறோம் அப்படின்னா நீங்களே அதை வந்து பார்க்க முடியும். இந்த இந்த ப்ளக்கில் இருந்து தான் நாங்கள் அந்த பவரை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். இதை வந்து நான் உங்களுக்கு இப்போ ஒன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. மெயின் என்ட்ரன்ஸுக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வெளியிலேருந்து நாங்கள் மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். சுவிட்ச் ஒன்னை வந்து நாங்கள் ஒன் பண்ணுறோம். ஒன் பண்ணிவிட்டு நாங்கள் உரிய இடத்த போய் சேர்ந்துட்டோம். அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நாங்கள் போய் சேர்ந்துட்டோம் அப்படின்டா இப்போ வந்து எங்களுக்கு இந்த லைட் தேவையில்லை, இந்த லைட்டை நாங்கள் அடைச்சிடலாம் அப்படின்னு சொன்னால் உடனே இந்த லைட்டை நாங்கள் அடைக்கிறோம். அடைச்சிட்டு நாங்கள் உள்ளே போயிடுறோம். உள்ளே போய் எங்கள்கிட்ட வேலை முடிச்சுட்டு நாங்கள் உடனே திரும்பி கீழே இறங்குறதுக்கு ஒரு தேவை இருக்கோ அல்லது வெளியில் வாரத்துக்கு எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த இடத்துல எங்களுக்கு லைட் தேவை அப்படின்னு சொன்னால் இந்த லைட்டை நாங்கள் ஒன் பண்ணுறோம். அதாவது சுவிட்ச் டூ ஒன்று வச்சுக்கொள்ளுங்க. இதை ஒன் பண்ணிவிட்டு நாம் இறங்கி வெளியில் வரோம். வெளியில் வந்துட்டு இப்போ நாங்கள் வெளியிலேயே போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த சுவிட்சை அடைச்சிட்டு நாங்கள் போயிடலாம். அப்போ இந்த எலக்ட்ரிசிட்டி வந்து வேஸ்ட் ஆகாது. அதே நேரம் பகல் நேரத்திலும் இது எரிஞ்சு கொண்டே இருக்காது என்றதுக்காக இந்த சுவிட்ச் முறை வந்து பயன்படுத்துகிறது. இது வந்து ஒன்றுமே வந்து கஷ்டம் இல்லை. ஆனால் சில பேர் வந்து அந்த பேசிக் தெரியாமல் ரொம்ப பிரச்சனைப்படுறத அல்லது சந்தேகப்படுறத அந்த வேலையை எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் ரெண்டு சுவிட்சில் இருந்துமே ரெண்டு வயர் லைட்டுக்கு எடுத்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அதே நேரம் ரெண்டு சுவிட்சுக்குமே டிவியிலேருந்து பவர் கொண்டு வந்து இதை செய்த ஆட்கள் இருக்கிறாங்க. அது வந்து தப்பாக போனது, அதை எப்படி செய்கிறேன்னு தெரியல அப்படி நிறைய குழப்பம் எல்லாம் வேலை செய்கிற ஸ்டார்ட்டில் நிறைய பேருக்கு வரும். என்ன தான் நம்ம படிச்சுட்டு வெளியில் வந்து வேலை செய்தாலும் அந்த வேலை செய்கிற இடத்துல வேலை எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு கம்மியாக இருக்கிறதால எங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து கொள்ளும் வகையில் தான் இந்த காணொளிகளை நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். சரிதானே? இப்போ உங்களுக்கு அது வந்து ஈஸியாக இந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சுவிட்ச் ஒன், அதாவது சுவிட்ச் ஒன்னை வந்து நாங்கள் ஒன் பண்ணிவிட்டு வந்துட்டோம்னா சுவிட்ச் டூவில் இதை ஓஃப் பண்ணிக்கலாம். அதே நேரம் நாங்கள் வெளியாகும் போது சுவிட்ச் டூவை ஒன் பண்ணிவிட்டு நம்ம வெளியாகினோம்னு சொன்னால் சுவிட்ச் ஒன்னில் வந்து இந்த லைட்டை அடைச்சிக்கலாம். இவ்வளவு தான் இந்த விஷயம். இதுண்ட வயரிங் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படித்தான் இந்த வயரிங் செய்கிறது. ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அதாவது கொமெண்டில் தொடர்பு கொள்ளலாம். இதுவரை நேரம் எங்களோட காணொலியை பார்த்தவங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் அன்புடன் விஸ்வா. வாழ்க வளமுடன். மறக்காமல் சேனலுக்கு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.